ஓகே, நீங்கள் என்ன படிச்சுட்டு இருந்தீங்க?
நான் ரீஹாபிலிட்டேஷன் சயின்ஸ்.
ஓ, ஓகே.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நடத்துறது எல்லாமே வொகேஷ்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் பண்ணியிருக்கோம்.
மறுவாழ்வு இது.
ஸோ எங்கள் டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு வருஷமுமே அனுப்புவாங்க. அப்போ நான் வந்து இவரை ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப க்யூரியாசிட்டி ஆயிடுச்சு.
எந்த வருஷம் பார்த்தீங்க?
கரெக்டாக சொல்லணும்னா 2016 எண்டிங்கில் தான் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே
அதுக்கப்புறம் இவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இவர்கிட்ட நான் எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கல.
ஓகே, அதாவது நீங்கள் இந்த பார்வையிலையும் காதுலையும் குறைபாடு இருக்கவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க அவர் சொல்லி கொடுத்தாரு.
இவர் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு.
ஓகே, அந்த லாங்குவேஜ் பேர் என்னது?
ஆமாம். அது Tactile sign Language.
டாக்டர். Okay, அதான் அவர் சொல்லி கொடுக்குறாரு.
ஆமாம்.
அவர் இப்போ நான் பேசும்போது கூட நீங்கள் டக்குன்னு கை வச்சு சொன்னீங்க.
ஆமாம், இதுதான் டாக்டைல். இப்போ நான் சயின்ஸ் காட்டுறேன் பார்த்தீங்களா, ABCDன்னு. அதை அப்படியே ரீட் பண்ணுவார், டச் பண்ணி. ஏ இங்கே பாரு,
இப்போ நான் அவரை வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறேன், சொல்லுங்கள்.
How are you, இது I love you, இது வந்து லவ் சிம்பிள்.
ஓ, எப்போ அது லவ்வாக கன்வெர்ட் ஆச்சு? எப்படி லவ் பண்ணீங்க?
அது வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு நான் 1 மந்த் இன்டர்ன்ஷிப் முடிஞ்சோடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ வந்து எங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் என்னென்னா, இமெயில். இவரோட இமெயிலை நான் வாங்கிக்கிட்டேன். இமெயிலில் வந்து என்னோட டே டு டே லைஃப் எப்படி இருக்குன்றதை நான் ஷேர் பண்ணுவேன். இவர் தன்னோட டே டு டே, நாங்கள் அப்பயே படிக்க முடியாது. நெக்ஸ்ட் டே இவர்கிட்டருந்து மெசேஜ் வந்தால் படிச்சுட்டு அன்னைக்கு நைட் உட்காந்து எழுதிட்டு அவர் அடுத்த நாள் படிப்பார். அப்படி தான் எங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் போயிட்டு இருந்தது. அப்போ தான் எனக்கு, ஆமாம், அப்போ வந்து அந்த 40 செல்ஸ் வந்து நிப்மெட்லேயே வாங்கி வச்சிரு.
அவர் இமெயில் வாசிப்பாரா? ஓ, அந்த டிவைஸில் வாசி. ஓகே ஓகே,
ஆமாம், அப்போ வந்து கம்ப்யூட்டரில், அது கம்ப்யூட்டரில் கனெக்ட் ஆகிருக்கு. அப்போல்லாம் இந்த மொபைலு இதெல்லாம் எதுவுமே கிடையாது நான் இருக்கும் போதெல்லாம். அப்படி தான் எங்களுக்குள்ளார கம்யூனிகேஷன் டெவலப் ஆச்சு. ஒரு கட்டத்தில் வந்து இவர் எனக்கு விருப்பம் இருந்திருக்கு. பட் என்னென்னு எனக்கு என்னை பார்த்தாருன்னா அவர் பயப்படுவார்.
உங்களுக்கு எப்போ அது லவ்வாக கன்வெர்ட் ஆச்சு? எப்போ?
அப்போ தான் எனக்கு வந்து ஒரு ஃபோன் பேசுவார். ஏன்னா நான் வந்து ஒன்வே தான் அந்த ஃபோன் கால், இவர் மட்டும் தான் பேசுவார், எனக்கு பதில் கொடுக்க முடியாது. அடுத்த நாள் தான் இமெயிலில் பதில் கொடுப்பேன்.
ஓ, அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீங்கள் கேட்பீங்க, அது அடுத்த நாள் இமெயில் அனுப்பிடுவீங்க.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், அவரோட கேள்வி எல்லாத்துக்குமே நான் அடுத்த நாள் தான் அவர் படிப்பார், நான் என்னோட ஆன்சரை. அப்படி தான் எங்களுக்குள்ளார போகும்போது ஒரு பாட்டு வரும், நீ காற்று நான் மரம் என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். எனக்கு ஏன்னா வந்து எனக்கு லவ் மேரேஜில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவோட லைஃப் இந்த லவ் மேரேஜாலே போயிடுச்சு. அந்த பயத்திலேயே நம்ம மேரேஜே வேணான்னு இருக்கும்போது எனக்கு ஒரு ஹோப் கொடுத்ததே இவங்க தான். இவரை பார்த்து தான் சரி லவ் பண்ணி தான் பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. ஆனால் அந்த லவ் மேரேஜ் பண்ணுறதுக்குள்ளார ஒன்றும் முடியல.
ஓகே, ஃபஸ்ட் நீங்கள் இதை சொல்லுங்கள். நீங்கள் லவ் பண்ணீங்க, அதை அவங்கள்ட்ட சொன்னீங்களா?
ஆமாம், அவரே எனக்கு தெரியப்படுத்திட்டாரு.
அவர்
அதை வந்து எங்கள் வீட்டில் சொன்னேன். எங்கள் வீட்டில் என்ன அந்த பாட்டு,
அவர் எப்படி சொன்னார் உங்கள்கிட்ட? அந்த பாட்டு மூலமா பாடினாரு.
ஆமாம், அதை எங்கள் அம்மாட்ட நான் கேட்டேன், என்னம்மா இவர் இப்படி பாடுறாரு?
நீங்கள் அடுத்த நாள் இமெயில் அனுப்பிச்சிங்க.
அப்போ தான் எங்கள் அம்மா எனக்கு அதை டீகோட் பண்ணுறாங்க இந்த மாதிரி அப்படின்னோடனே நான் அப்படியான்ற மாதிரி அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். எங்கள் வீட்டில் யாரும் அதை ஒத்துக்கலை. ரிலேட்டிவ்ஸ்லேயே பயங்கரமாக என்னை கேட்டது, உனக்கு என்ன பணத்தில் குறைச்சலா, இல்லை அவரை பணத்துக்காக கட்டிக்கிறியா, உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா ஃபிசிக்கலா, அதனால தான் நீ அதை மறைச்சி பண்ணுறியா?
எதுவுமே இல்லைன்றது அவங்களால அதை ஏற்றுக்கவும் முடியல. பார்த்தேன், சரி ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு ஆசீர்வாதம் கூட பண்ண மாட்டாங்க, ஏதாவது பேசி மனசை கஷ்டப்படுத்துவாங்கன்னு ஒரு நானும் இவரும் போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.